இந்திய திருநாட்டில் ஆங்கிலேயர்களின் சர்வாதிகார ஆட்சியை வேரோடு வெட்டி எறியவும் இந்திய விடுதலைக்காகவும் பாடுபட்டவர்தான் திருப்பூர் குமரன். இந்திய சுதந்திர போராட்டத்தில் தனி முத்திரை பதித்த குமரன் ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் அருகே உள்ள மேலப்பாளையம் என்னும் ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் நாலாம் தேதி பிறந்தார். தந்தையின் பெயர் நாச்சிமுத்து, தாயின் பெயர் கருப்பாயி. இவருக்கு பெற்றோரிட்ட பெயர் குமாரசாமி. குடும்ப வறுமை காரணமாக பள்ளி படிப்பை தொடர முடியாமல் ஆரம்ப கல்வியுடனேயே முடித்து கொண்டார். கைத்தறி நெசவு தொழிலை செய்து வந்தார். நெசவு தொழிலில் போதிய வருமானம் கிடைக்கப் பெறாததால் திருப்பூருக்கு இடம் மாறினார். பத்தொன்பதாவது வயதில் ராமாயி என்பவரை திருமணம் செய்தார். திருப்பூரில் சுதந்திர வேட்கை உச்சத்தில் இருந்தது. குமரன் அண்ணல் காந்தியடிகளின் கொள்கையில் ஈடுபாடு கொண்டிருந்தார். அதன் விளைவாக போராட்டங்களில் பங்கேற்று திருப்பூர் குமரனாக அனைவர் ஆளும் அறியப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு சுதந்திர வேட்கை சுடர் விட்டு கொண்டிருந்த பொழுது மகாத்மா காந்தியடிகளின் ஒத்துழையாமை இயக்கத்தை அடக்க பிரிட்டிஷ் காவல்துறையினர் தீவிரம் காட்டினர். இந்திய தேசிய கொடியை ஏந்தி செல்ல ஆங்கிலேய அரசு தடை விதித்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி பத்தாம் தேதி அன்று நடைபெற்ற போராட்டத்தில் கையில் தேசிய கொடியை ஏந்தி தொண்டர் படைக்கு தலைமையேற்று அணிவகுத்து சென்றார் திருப்பூர் குமரன். தடையை மீறி ஊர்வலம் சென்ற போது காவலர்கள் தடியடி நடத்தினர். இளைஞர்கள் கூட்டம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று முழக்கங்களை எழுப்பி முன்னோக்கி சென்ற போது பிரிட்டிஷ் காவல்துறையினரின் தடியடி திருப்பூர் குமரனின் மண்டையை பிளந்தது. இரத்தம் மளமளவென ஊற்றெடுக்க வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று சொல்லியவாறே கொடியை விடாமல் மண்ணில் சாய்ந்தார் திருப்பூர் குமரன். கொடியை மண்ணில் விடாமல் தாங்கி பிடித்த காரணத்தினால்தான் கொடி காத்த குமாரன் என்று அழைக்கப்பட்டார். ஆங்கிலேய காவல்துறையினால் தாக்கப்பட்ட குமரன் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். எனினும் சிகிச்சை பலனின்றி ஜனவரி பதினொன்னாம் தேதி இறந்தார். தனது உயிரையும் துச்சமாக கருதி தனது நாட்டிற்காக வீர மரணத்தை அடைந்தவரே திருப்பூர் குமரன். இளமையின் இனிமையை பாதி அளவு கூட அனுபவிக்காதவர். திருப்பூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்தது மட்டுமல்லாமல் தமிழர்களையும் தலை நிமிர வைத்தவர். கொடிக்காத்த குமரனின் வரலாறு கண்ணில் நீரை வரவழைக்கும் வரலாறாகும். போராடி பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்போம், தேசம் காப்போம். ஜெய் ஹிந்த்.